மகாபெரியவாச்சரணம். என்ன ராமா, ஒரே சந்தோஷமாக இருக்கிறாய்? அயோத்தி ஒரு வழியாக உனக்கு கோயில் அமைந்து விட்டது என்று சந்தோஷமா இருக்காதா சிவனே? உனக்கு மட்டும் எத்தனை விமர்சையாக பூஜைகள் கோயில்கள் என்று எவ்வளவு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது நான் பிறந்த இடத்தில் நான் இருப்பதற்கு ஒரு வழி இல்லாமல் இருக்கிறதே, இது என்னடா நமக்கு வந்த சோதனை என்று நினைத்தேன். கடைசியாக ஒரு வழியாக மக்கள் அனைவரும் சேர்ந்து விட்டார்கள். எனக்கு கோயிலையும் எழுப்பி விட்டார்கள். நீ கண்டிப்பாக வர வேண்டும் சிவா, இல்லை என்றால் எனக்கு உன் ஞாபகத்தாலேயே அங்கே என் நண்பனை விட்டு விட்டு வந்து விட்டோமே என்று ஒரே சங்கடமாக இருக்கும். என்ன சொல்கிறாய் ராமா? நீ வேறு நான் வேறு என்று எதுவும் தெரியாதது போல் பிரித்து பேசுகிறாயே. ஆடாமப்பா, இப்படித்தானே மக்கள் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், நீ வேறு நான் வேறு என்று. அப்படி கிடையாது. நீ இருக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன், நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்கிறேன், நாம் இருவரும் ஒரே இடத்தில் தான் இருக்கிறோம் என்று என்று மக்கள் நினைக்கிறார்களோ அன்றுதான் நாம் இங்கு அவதரித்ததன் நோக்கம் நிறைவேறும். அன்றுதான் மக்கள் அனைவரும் பக்தி மார்க்கத்தில் வந்துவிட்டார்கள் என்று நாம் ஒப்புக்கொள்ள முடியும். என்ன நான் சொல்வது சரிதானே? ஆமாம் அப்பா, இதுதான் உண்மை. இப்படித்தான் பக்திக்கு வர வேண்டும். மக்கள் வந்து விடுவார்கள் கூடிய சீக்கிரம். இத்தனை அவதாரங்கள் நீ எடுத்திருக்கிறாய், இத்தனை திருவிளையாடல்களை நான் நிகழ்த்தியிருக்கிறேன். இப்பொழுதெல்லாம் அனைவரும் அதை மீண்டும் மீண்டும் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். கலியுகம் வந்தாலும் வந்தது, மக்கள் அனைவரும் படும் துன்பங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு என்று யோசித்து நம்மை மிகவும் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள் இல்லையா? அதனால் இனிமேல் இந்த பக்தி மார்க்கம் எவ்வளவு செழுமையாக இருக்கப் போகிறது என்று பார் ராமா. உண்மைதான், அந்த காலத்தில் சபரி இருந்தால் எவ்வளவு பக்தியோடு இருந்தால், குகன் இருந்தான் எவ்வளவு பக்தி, இப்படியெல்லாம் அனைவரும் ஆத்மார்த்தமாக செய்தார்களே, அந்த பக்திக்காகத்தான் நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆடம்பரங்கள் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எனக்கு உண்மையான அந்த பக்தி தான் வேண்டும். உண்மைதான் ராமா. அந்த நாள் அந்த கண்ணை பிடுங்கி அவன் எனக்கு கொடுத்தானே, அந்த பக்தி, அந்த பக்தி தான் நமக்கு வேண்டும். எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய நான் இங்கும் நிறைந்திருக்கிறேன், இதிலும் நிறைந்திருக்கிறேன். அவன் பார்க்கும் இடங்களில் எல்லாம் நாம் நிறைந்திருக்கிறோம் என்று அவர்கள் உணர்ந்து விட்டால் இதைவிட நமக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கப் போகிறது? மகாபெரியவாச்சரணம்.